ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். பிக் பாஸில் நடக்க இருக்கும் மிகப்பெரிய மாற்றம், எல்லாரும் எதிர்பார்த்த மாற்றமும் கூட அப்படின்னு தான் சொல்லுவேன். அது என்ன மாற்றம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். வர்ஷினி வெங்கட் வந்து எவிக்ட் ஆக இருக்காங்க அண்ட் அர்ணாவ் அவர்கள் வைல்ட் கார்டாக என்ட்ரி கொடுக்க இருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு 3 பேருக்கு ஸ்பெஷலாக ஏவிஸ்லாம் ரெடி ஆகி இருக்காம அவங்கள வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காக விஜய் எஸ் அவர்களுமே ரெடியாக இருக்காங்க அப்படின்னு தான் வந்து நியூஸ் கிடச்சிருக்கு. பிக் பாஸ் உடைய சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக லாஸ்ட் சீசன்ல, அதாவது சீசன் 7ல பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கான்செப்ட் கொண்டு வந்தாங்க, ஸ்மால் ஹவுஸ் பிக் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த சீசன்ல வந்து புதுசாக ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க, ஒரு கோடு கிழிச்சிட்டு பாய்ஸ் தனியாக கேர்ள்ஸ் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெண்டு டீமாக பிரிச்சு தான் கேம் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. பட் நிறைய பேருக்கு வந்து அந்த லைன் இருக்கிறதே பிடிக்கல. ஆஸ் அ ஆடியன்ஸாக இந்த சீசனில் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யம் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கு மேபி இந்த லைனுமே ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ ஃபைனலி நியர்லி 50 டேஸ்க்கு அப்புறம் அந்த லைனை வந்து ரிமூவ் பண்ண இருக்காங்க. இது நிஜமாவே ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு மாற்றம். பட் இதை வந்து இயர்லியாகவே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஆடியன்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த லைன் வந்து ரிமூவ் ஆக போகுது பிக் பாஸ் சீசன் 8 ஹவுஸ்ல. ஸோ அந்த லைன் ரிமூவ் ஆன பிறகு பிக் பாஸ் சீசன் 8 எப்படி போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.